அதை வந்து நான் என்ன சொன்னேன்னா, என்ன பண்ணணும்னு சொல்கிறத விட நானும் ஒரு ஏழை மாணவனாக வந்தவன் தான். ஏழை மாணவனாக இருந்தவன் என்னை முன்னிறுத்தி நான் வந்து அதே மாதிரி இந்தியா வந்து ஏழை நாடுன்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாம். அந்த ஏழை நாடாக இருந்தாலும் கூட அங்கேயும் கூட விண்வெளித்துறை தேவையா, ஆராய்ச்சி தேவையா அப்படிங்கிற பழைய கேள்விகள் இருந்தது. இது எல்லாமே தாண்டி அதே மாதிரி அரசு பள்ளியில் படிச்சிருந்தாலும், நீங்கள் வந்து கிராமத்திலிருந்து படிச்சிருந்தாலும், தாய்மொழியிலே படிச்சிருந்தாலும் கூட அறிவியல் செய்ய முடியுமா அந்த கேள்வி இருந்துச்சு. அது ரெண்டையும் நினச்சி தான் ஒரு தனி மனிதனாக கூட முன்னேற முடியும், தனி நாடும் கூட அதிலிருந்து முன்னேற முடியும். இது எல்லாத்துக்கும் காரணம் கல்வி, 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 கல்வி மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. அந்த வகையில் கல்வி நிறுவனங்களுடைய பங்களிப்பு மிக மிக சிறப்பாக இருக்குது. அந்த பங்களிப்பில் மாணவர்கள் இணைஞ்சிட்டாங்கன்னா அந்த கல்விங்கிற ஒரு நதியை அவங்களை எடுத்துட்டு அந்த அறிவியல்ங்கிற கடலில் கொண்டு போய் கண்டிப்பாக சேர்த்தும் அப்படிங்கிறத என்னை முன்னிறுத்தி முன்னுதாரணமாக இன்றைக்கி மாணவர்கிட்ட பேசியிருக்கிறேன். இது சரியாக போகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்னோட இருக்கக்கூடிய பக சக சகா அறிவியலாளருக்கும் சொல்லுவது, முடிந்தவரை உங்களுடைய விடுமுறை நாட்களில் இது மாதிரி போய் சொல்லுங்கள். நீங்கள் ரத்தமும் சதையுமாக நீங்கள் போய் இருக்கும்பொழுது அதுதான் உண்மையான ஒரு உறுதிப்பாடாக இருக்குன்னு சொல்கிறேன். அது நிறைய நடக்குது. அதை ஊடகங்களும் சொல்லணுன்றேன். என்னை பொறுத்தவரைக்கும் என்னை என்னை வெளிச்சத்துக்கு காமிச்சது ஊடகங்கள் தான். இதனால சரியாக நிறைய நடக்கும்னு நம்பிக்கை. குலசேகரப்பட்டினத்தை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, குலசேகரப்பட்டினங்கிறது வந்து இப்போ மாற்று ஏவுதளமாக இந்தியாவுக்கு வரப்போகிறது. அது அது முக்கியமாக ஸ்ரீஹரிகோட்டாவை விட மிக மிக சிறப்பான ஒரு அறிவியல் பூர்வமாக மிக மிக சிறப்பான இடமாக இருக்கும். அந்த இடத்துலேருந்து அனுப்பும் பொழுது சிறிய வகை ராக்கெட்டுகளிலேயே பெரிய செயற்கைக்கோளை வச்சு அனுப்ப முடியும். அது ஒன்று. அதனால வந்து நம்ம இதுவரைக்குமே பார்த்தீங்கன்னா உலக அளவில் மிக குறைந்த செலவில் நம்ம அனுப்புகிறோம். அதை விட கொஞ்சம் குறைந்த செலவில் அனுப்புவதற்கான வாய்ப்பை குலசேகரப்பட்டினம் உருவாக்கும். ஒன்று. ரெண்டாவது, இனிமேல் நிறைய நிறைய கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒன்று, வாரத்துக்கு ரெண்டு அப்படிங்கிற அதிகமாக செய்ய வேண்டிய செயற்கைக்கோள் இருக்கு. அப்படி வரும்பொழுது இப்போ வந்து ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு பெங்களூர்ல இருந்தோ நம்ம அகமதாபாத்திலிருந்து திருவனந்தபுரத்துலேருந்து எல்லாம் கொண்டு வந்து கட்டுமானம் வச்சு அமைக்கிறோம். அது வந்து வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு அனுப்பும் பொழுது அது மாதிரி செய்ய முடியும். இது மாதிரி வாரத்துக்கு ஒன்று மாதத்துக்கு ஒன்று அனுப்பும் பொழுது அது மாதிரி செய்ய முடியாது. அதனால தமிழக அரசினுடைய முன்னெடுப்பில் குலசேகரப்பட்டினம் சுற்றியோ இரண்டாயிரம் ஏக்கரில் வந்து ஒரு விண்வெளி பூங்கா அப்படிங்கிற அமைக்கக்கூடிய முன்னெடுப்பு எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அது பிரகாரம் பார்க்கும் பொழுது எல்லாமே கிட்டத்தட்ட அந்த இடத்துல செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். உருவாக்கப்படும் பொழுது அதற்கான தொழில் முனைப்புகளும் அதற்கான தொழில் முனைவோர்களும் அதற்கான முதலீடுகளும் நிறைய வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போ வந்து எப்படி சென்னையை சுற்றி நிறைய மோட்டார் நிறுவனங்களுக்கு வேலைவாய்ப்பு, அதனால வேலைவாய்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி கோவை, திருப்பூர் போன்ற இடங்களில் அந்த அந்த தொழிலுக்கான வேலைவாய்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி விண்வெளித்துறை சார்ந்த புதிய தொழில் வாய்ப்புகள் நிறைய வாய்ப்பு வருவது குலசேகரன்பட்டினத்தை சுற்றிய அந்த மாவட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதை பார்க்குறேன். ககன்யானை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து மிக மிக பொறுமையாக பார்க்க வேண்டியது ஒன்று, கவனமாக செய்ய வேண்டிய ஒன்று. ஏன்னா மனிதன் அனுப்பி மனிதனை பத்திரமாக கொண்டு வரணும். அதற்காக பல பல புது புது யுக்திகள்.